ஓம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாட்ச குரு சுக்ர சனி அம்ச ராகுவே கேதுவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி, பாரம்பரிய ஜோதிடர் மற்றும் திருமண பொருத்த நிபுணர். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கொடுத்து ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ரெகுலர் பதிவுகள் உடனடியாக உங்கள் கவனத்திற்கு வரும். நம்ம சேனலை தொடர்ந்து நிறைய கோச்சார பயிற்சி பலன்கள் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அதன் வரிசையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக லக்னத்திற்கு சனி பகவான் வக்ரமடையக்கூடிய பெயர்ச்சி பலன்கள் என்ன மாதிரியான பலன்களை சந்திக்க போறீங்க. இந்த பெயர்ச்சி வக்ரம் அப்படிங்கிற பெயர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா 1/7/2024 இந்த மாதிரி தேதியில வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பிக்குது. ஏறக்குறைய இந்த 11வது மாதம் முழுவதுமே சனி பகவான் வக்ரம் அடைகிறாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா வக்ரம் அடைகிறார். எதிர்வரக்கூடிய இந்த விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது வாங்க பார்க்கலாம். விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக லக்னம் காலபுருஷனுக்கு எட்டாவது ராசியாக வர்றதுனால ஒரு விஷயத்த, ஒரு வந்து கெடுதலை, ஒரு தீமையை ஒருத்தங்க நினச்சிட்டாங்கன்னா அவங்க பக்கமாகவே போகவே மாட்டாங்க. எப்பொழுதும் பார்க்கறதுக்கு எவ்வளோ ரூடாக இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா மனதளவில் குழந்தை போன்ற மனப்பான்மை உடையவர்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா உடையவர்கள் தான். விருச்சிக ராசியை பொறுத்தவரையும் வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்களுக்கு எளிதில் உதவி செய்யக்கூடிய நபர்கள். செவ்வாய் வந்து செவ்வாயோடைய ஆட்சி வீடு மேஷமாக இருந்தாலுமே விருச்சகத்துக்கு தனி பவரா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே கடினமான உழைப்பாளி, தொடர் முயற்சியால் ஒரு ஒரு விஷயங்களும் வாழ்க்கையில வெற்றி பெறுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா வெற்றி பெறுவாங்க. கடகத்துக்கு இணையான தாய் அன்பு விருச்சகத்திட்ட இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே சந்திரன் நீசம் அடைகிறார். அப்போ நீசம் அடைகிறதுனால ஜாதகர் உள்ள ஜாதகியோட அம்மாவை வாழ்க்கையில கஷ்டப்பட்டு வாழ்க்கையில முன்னுக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிறத தான் இந்த விருச்சக ராசி நமக்கு சொல்ல வருது. அதே போல் எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏமாத்துறது, இதை பொய் சொல்றது என்ன இருக்கும் மனசுல வெளிப்படையா பேசக்கூடிய நபர்கள் விருச்சக ராசி. எந்த ஒரு சூழ்நிலையிலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு உதவின்னு ஒன்று கேட்டுட்டீங்கன்னா அதை வந்து எவ்வளோ கஷ்டமான காலத்துலேயுமே நம்மளை மறக்கவே மாட்டாங்க. ஒரு உதவி நீங்கள் ஹெல்ப் பண்ணிட்டீங்கன்னா விருச்சக ராசியை பொறுத்தவரையும் வந்து பார்த்திங்கன்னா காலம் முழுக்க உங்களுடைய காலை சுற்றி நண்பனாக இருப்பாங்க. அதே ஒரு கெடுதல் மட்டும் அவங்களுக்கு நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா விடாத பாம்பு மாதிரி உங்களைய எவ்வளோ வருஷங்கள் கழித்து நீங்கள் திரும்பி வந்து நல்லபடியாக பேசினாலும் உங்களை ஒரு நண்பர்களாக விருச்சிக ராசி ஏற்றுக்குவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏற்றுக்கவே மாட்டாங்க. அவங்க பக்கத்தில் நீங்கள் போகவே முடியாது. அந்த மாதிரி சீரும் குணம் கொண்ட விருச்சக ராசிக்கு கிரகப்பெயர்ச்சிகள் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா முதல்ல இதுக்கு முன்னாடி நடந்தது குரு பகவான் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருந்தார், கேது பகவான் 12ஆம் இடத்துல இருந்தது. போதும் போதும்னு சொல்கிற அளவுக்கு மனக்குறைகளையும் மன சுமைகளையும் அதிகமாக கொடுத்துருக்காரு. எல்லாம் இருந்தும் என்னைய வந்து பார்த்திங்கன்னா அவமானப்படுத்துகிறாங்க வாழ்க்கையில்.
பணம் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா சொந்த பந்தங்கள் நடுவுலையே எனக்கு மதிப்பு குறைவு வருது. எல்லாரும் அளவுக்கு நானும் பணம் வைக்கலினாலும் என்னுடைய தேவைக்கு அளவா நான் பணத்தை வச்சிருக்கேன். இருந்தாலுமே எனக்கு ஏன் இப்படி சுற்றி சுற்றி எனக்கு அவமானம் வருது, அந்த பணம் என்னுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய விளையாட்டா இருக்குது, அதனால நிறைய நான் அவமானப்படுறேன் அப்படின்னு நினைச்சு வருத்தப்படாத நபர்கள் இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. ரொம்ப ரொம்ப மனக்குழப்பங்களும் சோகங்களும் தான் விருச்சிக ராசியை பொறுத்தவரையும் அதிகமாக போயிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு கடந்து வந்து ராசியை பார்க்குறாரு. மெல்ல மெல்ல அதோடைய தாக்கத்திலிருந்து விடுபட்டு வெளியே வரீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வெளியே வரீங்க. ஏறக்குறைய இந்த 1.5 வருட காலமாகவே எங்கேயுமே வெளியே போகாம இருக்கீங்க. ஒரு விசேஷத்துக்கு கூப்பிட்டாலும் போக முடியாம, அதே போல சொந்த பந்தங்க கிட்ட நல்லா பேசவும் முடியாம, இல்லைன்னா இவர் வந்தா நான் வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொந்த பந்தங்கள் சொல்றது. அதனால நீங்க வந்து எங்க ஒரு விசேஷத்துக்குமே போனா பிரச்சனைகள் வருமா அப்படிங்கிற சூழ்நிலைக்காகவே போகாம இருக்கிறது. இதெல்லாமே நிறைய கஷ்டத்தை உங்களுக்கு கொடுக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக நிறைய கஷ்டத்தை கொடுக்குது. அதே போல ராசிக்கு 12ஆம் இடத்துல கேது சம்மந்தப்படும் போது இருக்கலாமா வேண்டாமா, எனக்கு வந்து எதுலேயுமே வந்து எனக்கு ஒரு ஞானமே இல்லை, ஒரு முத்தி மோட்சத்தை நோக்கி நான் போற மாதிரி இருக்கேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரெஸ் பண்ணுவேன், நல்லா சாப்பிடுவேன், அது எல்லாமே இப்போ மறந்து போயிடுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. ஏனோ தானோ அப்படிங்கிற வாழ்க்கையை தான் விருச்சிக ராசி வாழ்ந்துட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நம்ம ராசியை பத்தி நம்ம பேசும்போது விருச்சிகத்துக்கு தனி சிறப்பு இருந்தாலும் இன்னைக்குடைய சூழ்நிலை விருச்சிகத்தை பொறுத்தவரையும் கஷ்டம் இருந்துட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இனி வரக்கூடிய இந்த சனீஸ்வர பகவானுடைய பெயர்ச்சி காலங்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். சனீஸ்வர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல வக்ரம் அடைகிறார். முதல்ல ஒரு முதல் தர யோகம் என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப வருஷமா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இருக்கு. அந்த சொந்த வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சூழ்நிலையினால எனக்கு இழக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு. அதே வீதியில வந்து பார்த்தீங்கன்னா அதுல அந்த வீதியில்னா அதுலேருந்து 2 வீதி தள்ளி ஒரு வாடகை வீட்டில் குடியிருந்துட்டு இருக்கேன். இருந்தாலும் அந்த வீட்டை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு நம்மளுடைய வீடை இப்படி இழந்துட்டோமே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆதங்கம் இருக்குது. எங்கே போனாலும் அந்த வாடகை வீட்டில் குடியிருக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. நாங்கள் வந்து ஒரு கம்ஃபர்டபுள் ஜோனில் இருக்கோம். அதுலேருந்து வெளியே வந்து எல்லார் கூடயும் மிக்ஸ் ஆகி எங்களால் அந்த வாடகை வீட்டில் காலம் தள்ளுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்களால் இருக்க முடியல. மறுபடியும் முயற்சி பண்ணி ஒரு சொந்த வீடு அல்லது ஒரு பழைய வீடு வாங்கலான்னு இருக்கேன். அது எனக்கு வாழ்க்கையில வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்க முடியுமா? நான் நினச்ச மாதிரி வீட்டை கட்ட முடியுமா? இந்த மாதிரியான கேள்வி இருக்கு. நான் ஒன்று ஒன்று நினச்சி வருந்திட்டு இருக்கேன், அந்த விஷயத்தை நினச்சி வருந்திட்டு இருக்கேன். இனி வரக்கூடிய நாட்கள் அதை செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இடம் வீடு சம்பந்தப்பட்ட மனை யோகத்தை சனீஸ்வர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏற்படுத்தி கொடுப்பாரு. உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்துல சனி பகவான் வக்ரம் அடைஞ்ச நபர்கள் எல்லாருமே இந்த வக்ர பயிற்சியின் மூலமா அதீத பலம் அடைவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக அதீத பலம் அடைஞ்சு அதன் மூலியமாக நீங்க எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் இத்தனை நாள் எல்லாமே 4 வேலை பண்ணணும்னா அந்த ஒரு வேலை மட்டும்தான் சக்ஸஸ் கொடுத்துருக்கும். மிச்சிருக்க 3 வேலையும் அடுத்தடுத்து செய்யக்கூடியது, திருப்பி திருப்பி செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்லாம் இருந்திருக்கும். இனி வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே ஒரு விஷயத்தை, ஒரு வேலையை தொடர்ந்து செய்யாத மாதிரி ஒரே ஒரே நேரத்தில் வந்து முடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் ரொம்ப வருடமாகவே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கார் வாங்கணும்னு பயங்கரமாக ஆசை. என்னால் அந்த கார் வாங்குற அளவுக்கு லோன் கட்ட முடியுமா? புதுசாக ஏதாவது கமிட்மெண்ட்டில் மாட்டிட்டா நமக்கு என்ன கஷ்டமாக இருக்கும்? ஸோ என்னால் கட்ட முடியாது. இருந்தால் என்னுடைய வீட்டிலோடைய பிரச்சனைகள் கொஞ்சம் அழுத்தத்தின் காரணமாக நான் கார் வாங்கலான் இருக்கேன். இந்த கார் வாங்குறதுனால எனக்கு ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்குமா? அதுவுமே செகண்ட்ஸ் கார் தான் வாங்கலான் இருக்கேன். ஏன்னா சனீஸ்வர பகவான் பழையதுக்கான காரக கிரகமாக இருக்கிறதுனால இந்த செகண்ட்ஸில் தான் கார் வாங்கலான்ட்டு இருக்கேன். ஒரு 6 மாதம் ஓட்டுனது, 8 மாதம் ஓட்டுனது, ஏறக்குறைய ஒரு நாள் ஓட்டி இருந்தாலும் அது உங்கள் கையில் வரும்போது அது பழசாக கருதப்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பழசாக கருதப்படும். அப்போ இந்த மாதிரி வாகனம் வாங்கலான்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த கோச்சார காலங்கள் உங்களுக்கு வாகனம் வாங்குவதற்கு அதீத சப்போர்ட் கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடைக்கும். குரு பகவான் ஆல்ரெடி பெயர்ச்சியாகி ராசியை பார்த்துட்டு இருக்காரு. அப்படியே மெது மெதுவா வந்து வாழ்க்கையில மூச்சு விடுற அளவுக்கு ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரா குரு பகவான் அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்த கஷ்டத்தை விட இப்போ ஒரு 2-3 மாதமாகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பேசுறோம் என்ன பழகுறோம் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப ஒரு யோசனை பண்ணி தெளிவா பேசி அந்த கஷ்டங்களோடைய அளவெல்லாமே கண்ணுக்கு முன்னா குறையிறதை நீங்க பார்க்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக பார்த்துட்டு இருக்கீங்க. இப்பதான் உங்களுடைய மனசு தெளிவுபட்டிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக தெளிவுபட்டிருக்கு. இனி வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே புத்திசாலித்தனமா, தைரியமா, தன்னம்பிக்கையாக ஒவ்வொரு விஷயங்களுமே எடுத்து வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு சனீஸ்வர பகவான் உதவி பண்ணுவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா பண்ணுவார். அதே போல கேது பகவானும் உங்களுடைய ராசிக்கு நல்ல இடத்துல இருக்கிறதுனால நிச்சயமா இது ஒரு அவயோகத்தை கொடுக்காம யோகமான பலன்களை அதிகப்படுத்துமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக அதிகப்படுத்தும். அதே போல போட்டியாளர்கள் தொந்தரவு வேலையில வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் வக்ரம் அடையும் போது இப்போ எதிரிகளோட தொந்தரவு, இதுக்கு முன்னாடி எதிரிகளோட தொந்தரவுகள் அதிகம். எந்த இடத்துல என்ன பேசுறதுன்னு தெரியாம ஏதாவது ஒண்ணு பேசி அதனால வேலை செய்யற இடத்துல பிரச்சனைகள் நிறைய வந்திருக்கு. மன மகிழ்ச்சியோடையே வேலை செய்யாத ஒரு சூழ்நிலைகள் இருக்கு. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நான் நிறைய பேரை சேர்த்து விட்டேன். அவங்க எல்லாமே இன்னைக்கு ஓரளவுக்கு நல்ல வளர்ச்சி அடைஞ்சு வெளியே வந்துட்டாங்க. எனக்கு வந்து நிறைய வந்து மனநிறைவு இருக்கு. அதனால என்னால் பணம் சேர்த்த முடியல என்னால். ஏன்னா விருச்சிக ராசியை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா மனதுல பட்டதை வெளிப்படையா சொல்லக்கூடிய ராசி, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான ராசி. முதல்ல வந்து சிம்மத்துக்கு இணையான ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு எங்கன்னு கேட்டீங்கன்னா விருச்சிகத்துக்கிட்ட அதிகமா இருக்கு. இந்த சூது வாது வஞ்சனை இது எல்லாமே தெரியாத ராசி. அதனாலேயே வாழ்க்கையில நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கஷ்டப்பட்டிருப்பாங்க. உணர்ச்சி பிளம்பா இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே அப்புறம் பண்ணிக்கலாம் எப்படி அப்படிங்கிறத மாதிரி யோசிக்க மாட்டாங்க. அந்த புத்தி வந்து பார்த்தீங்கன்னா டக்கு சமயத்துக்கு பயன்படாது. ஏன்னா சந்திரன் இங்க நீசம் அடையுது. இதுதான் முக்கியமான காரணமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக காரணம். அதனால எந்த ஒரு முடிவு எடுக்கும்போது ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி மற்றவங்கள ஆலோசனை பண்ணிட்டு விருச்சிக ராசி எடுக்கிறது ரொம்ப சிறப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா சிறப்பு. சனீஸ்வர பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு முதல் தர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலையில வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமா முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், என்னுடைய வேலைக்கு தகுந்த ஒரு உழைப்போ சம்பளமோ எனக்கு கிடைக்கவே மாட்டேங்குது, கடுமையா போராடுறேன், ஏறக்குறைய நிறையா இன்டர்வியூ போறேன், 5 இன்டர்வியூ 6 இன்டர்வியூ, ஃபைனல் இன்டர்வியூல ஏதாவது சொல்லி எனக்கு வேலை கிடைக்காம போயிருது. இனி வரக்கூடிய காலங்கள் இந்த கஷ்டமெல்லாம் குறைஞ்சு வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு உண்டான வேலையை சனீஸ்வர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பாரு. சனீஸ்வர பகவானால ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா கர்மாவே நீங்க அனுபவிச்சுட்டு விட்டுட்டீங்க. இன்னைக்கு அவர் ஒரு நல்ல ஒரு யோகமான இடத்துலதான் உங்களுக்கு இருக்காரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்காரு. அதனால அவர் கொடுக்கக்கூடிய அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா சனி கொடுக்க எவர் தடுப்பார், அந்த மாதிரி யோகத்தை கொடுக்கணும்னு ஆரம்பிச்சுட்டாருன்னா அவரை மாதிரி கொடுக்கக்கூடிய நபர்கள் வேற யாருமே இல்லை. அதனால இந்த சனி வக்ரமடைய பயிற்சி எல்லாமே விருச்சிக ராசிக்கு ஒரு நல்ல ஒரு யோகத்தை தான் கொடுக்குமோ தவிர ஒருபோதும் அவயோகத்தை கொடுக்கவே கொடுக்காது. இப்ப நீங்க கேட்டு வந்துட்டு இருந்த அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா கோச்சார பலன்கள் தான். 40ல இருந்து 60% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட நம்ம ஜாதகத்தை எடுக்கும்போது தசா, புத்தி, நடப்பு, அந்தரம், கிரகம் பெற்ற பலம், பலவீனம் அடிப்படையில பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல ஒரு பொது மாற்றம் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.